குட்டியம்மா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த எப்புரா படம் வந்து தம்பி ராஜேஷ் எடுத்திருக்காப்புல. ரொம்ப பிரம்மாண்டமாக பாண்டிச்சேரியில் எடுத்து, இதில் என்ன ஒரு பெரிய முக்கியம்னா, ஒரு மீண்டும் ஒரு காமராஜர் ரங்கசாமி அவர்களுடைய இதில் ஃபர்ஸ்ட் லுக் கொடுத்தாப்புல, மிகப்பெரிய பரபரப்பாச்சு. அதேமாதிரி இப்போ என்னோட கையில் முத முத ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து விட்டு வாங்கியிருக்காப்புல. அதனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றியாகி ராஜேஷ் மிகப்பெரிய ப்ரொடியூசராகவும் டைரக்டராக வரணும். என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி. அதுக்கப்புறம்
அனைவருக்கும் வணக்கம். நான் AR Rajesh, பாண்டிச்சேரியிலிருந்து. எப்புரான்ற ஒரு திரைப்படத்தை தயாரித்து மற்றும் அதை டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். படம் மார்ச் 8 படம் ரிலீஸ் ஆகுது. அண்ட் வர பிப்ரவரி 14ஆம் தேதி படத்தோட டீசர் ஜி மியூசிக்கில் ரிலீஸ் ஆகுது. ஆடியோவும் அவங்க தான் ஆடியோ ரைட்ஸ் பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் என் படத்தோட ஹீரோ விஜய் முருகன், என் படத்தோட லிரிக் ரைட்டர் நந்தா லக்ஷ்மண். அண்ட் ரொம்ப சந்தோஷம், இந்த படம் மூலயமா நிறைய வரவேற்பு கிடைச்சது. ஏன்னா சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணி அதை ஒரு ஆடியோ ரைட் சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த சூழலில் அதை நாங்கள் இது பண்ணியிருக்கோம்ன்றது ரொம்ப சந்தோஷம். எங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ண RK Anbazhagan Anbuselvan சாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் கேள்வி வணக்கம். என்னோட ஹீரோ விஜய் முருகன், அவர் ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஜய் முருகன். நான் ஆல்ரெடி ஒரு படம் நடிச்சிருந்தேன், செய்யோன்னு சொல்லிட்டு. அது 93,500 ரூபாயில் எடுக்கப்பட்ட படம். மிக குறுகிய முதலீட்டில் எடுக்கப்பட்ட படம் அது. அதுக்கு வந்து வேர்ல்டு ஹையஸ்ட் ரெக்கார்டு வேற அடிச்சிருக்கு அந்த படம். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு தயாரிப்பாளர் சங்க தலைவர் RK Anbuselvan sir மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணதால் அந்த படமும் சரி, இந்த எப்புரா படமும் சரி எடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த வர மாதம் மார்ச் 1 எங்கள் படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது. அது
ஆக்ஷன்.
அது மட்டும் இல்லாமல் வர மார்ச் 1 படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது. மறக்காமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பளித்த ராஜேஷுக்கும் மற்றும் எங்கள் டீமில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
டைரக்டருக்கு ஒரு கேள்வி. இந்த டைட்டில் வந்து எப்புறாங்கிறது வந்து ஒரு சின்ன குழந்தை பேசின டைலாக் வைரல் ஆச்சு. அதை வச்சு எடுத்தீங்கன்னா இந்த படத்தோட கதை என்ன?
இல்லைண்ணா, இது படத்துடைய கதையை பார்த்தீங்கன்னா, ஒரு சனிக்கிழமை ராத்திரி பாண்டிச்சேரியில் ஒரு இன்சிடென்ட், ஒரு 6 பேருடைய இன்சிடெண்ட்டாக தான் இதை நம்ம கதையாக பண்ணியிருக்கோம். ஒரு டார்க் காமெடி, ஒரு ஹைப்பர்லிங்க் காமெடி ஆமாம்.
காமெடி படம்.
ஸோ இந்த கதையை பார்த்தீங்கன்னா அப்போதான் அந்த எப்புரான்ற சின்ன பையனும் கொஞ்சம் வைரல் ஆகிட்டு இருந்தான். ஸோ நாங்கள் அதை மேட்ச் பண்ணும்போது இந்த கதைக்கு அந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நாங்கள் அதை எப்புரான்ட்டு அதை
கதாநாயகனா இவர் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? இவர் கொஞ்சம் சீரியஸான ஆள் மாதிரியே இருக்காரு.
இல்லை, நான் சேயோன்னு ஒரு படம் நாங்கள் முன்னாடி பண்ணோம். ஒயிட் ஒன் ஃபிலிம்ஸில். அதான் எங்களோட முதல் தயாரிப்பு. வெறும் 93,500 ரூபால அந்த படத்தை எடுத்து அட்லீஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம். கின்னஸ் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணோம்.
அப்ளை பண்ணீங்க,
எங்களால் 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்ட முடியல. அதனால கின்னஸ் நாங்கள் வாங்கலை. இருந்திருந்தால், அந்த படம் வாங்கியிருந்தால், கின்னஸ் வாங்கியிருந்தால் இது உலக அளவில் அந்த படம் பேசப்பட்டிருக்கும்.
வாங்கியிருப்பீங்க.
அந்த படத்தை நாங்கள் இப்போ டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டும் கொடுத்துருந்தோம். கேபிள் சங்கர் தான் அந்த படத்தை ஓடிடியில் ரைட்ஸ் வாங்கினாங்க. எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு இவர் கூட ஒர்க் பண்ணுறது. அந்த படத்துக்கு நான், ஆமாம், அந்த படத்துக்கு தான் இவர் சேயோன் படத்துடைய ஹீரோ விஜய் முருகன்.
அந்த படத்துல இவர் நடிச்சிருந்தாரா?
அது முதல் படம். எப்புரா வந்து ரெண்டாவது படம்.
ரெண்டாவது படம்.
எனக்கு கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால இவரை நான் ரெண்டாவது படத்துக்கும் சஜஸ்ட் பண்ணி எங்கள் டீமோட வச்சு இது பண்ணிட்டோம். ஒயிட் ஒன் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷன் நம்பர் 2ல எங்கள் அண்ணன் நடித்த விஜய் முருகன் நடித்த படம் தான் எப்புரா.
கதாநாயகன் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த படம் காமெடி படம்னு சொல்லி சொல்றாரு அவரு, உங்க டைரக்டர் பக்கத்துல இருக்கவரு.
சொல்லுங்க சார்.
நீங்க வந்து சீரியஸா இருக்கிற மாதிரியே இருக்கிறீங்க ஃப்ரேம்ல. எப்படி காமெடி உங்களுக்கு எப்படி படத்துல ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா? எப்படி காமெடி படம், எப்படி காமெடி பண்ணீங்க? அதை பத்தி சொல்லுங்களேன் ஒரு ரெண்டு வார்த்தை.
இல்லை, நான் காமெடி பண்ண எண்ணத்தோட இந்த காத்து கருப்பு கலை இருக்கிறாப்புல அவர் நல்லா பண்ணார். அதுக்கடுத்து வந்து புள்ளமணின்னு ஒரு கேரக்டர் இது.
படத்துல
ஆமாம், அது எது பண்ணாலும் காமெடி ஆட்டம் தான் தெரியும்.
இல்லை, ஆக்சுவலாக படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு சீரியஸ் போர்ஷன் தான்.
இவங்களாம்
இவருக்கு
ஆமாம், இவருடைய கேரக்டரும் இவருடைய இது சீரியஸாக தான் போகும். இவரை சுற்றி நடக்கிற காத்து கருப்புகளை, வில்லேஜ் ஃபுட் சஃபாரி குண்டா இருப்பான் இல்லையா, அந்த சுப்பு,
ஓ, அவங்களுடைய காமெடியில இவர் உள்ள வராரு,
ஆமா, இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க எல்லாம் உள்ள வருவாங்க.
உள்ள வராங்க.
உள்ள வராங்க.
ஆமா,
வேற என்ன படத்துல ஆக்ஷன் இருக்கா?
இருக்கு. 3 ஃபைட் இருக்கு படத்துல.
3 ஃபைட்டு.
3 ஃபைட் இருக்கு. 4 மார்ச் 8 பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்ப ரிலீஸ் படம் பிளான் பண்ணிக்கிட்டீங்க?
ஆமா, ஆக்சுவலாக நாங்கள் ஒரு 50 தேட்டர் தான் நாங்கள் ஸ்க்ரீன் நாங்கள் பிளான் பண்ணுறோம்.
எத்தனை தேட்டர் பிளான் பண்றீங்க?
ஸோ அது ரகுமத் கிரியேஷன் தான் தேட்ரிக்கல் ரைட்ஸ் மட்டும் தூத்துக்குடியில் இருக்க ரகுமத் கிரியேஷன்ஸ் அதை ரைட்ஸ் பேக் பண்ணியிருக்காங்க. தேட்ரிக்கல் ரைட்ஸ் மட்டும். ஆடியோ ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜி மியூசிக் வாங்கியிருக்காங்க. அண்ட் என் படத்தோட லிரிக் ரைட்டர் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு நந்தா லக்ஷ்மண்.
வணக்கம். நான் எழுத்தாளர் மற்றும் இயக்குனர். இந்த படத்தினால என்னவோ ஏதோ ஒரு லவ் சாங் ஒன்று எழுதியிருக்கேன். அது நாளைக்கு ஜி மியூசிக்கில் ரிலீஸ் ஆகுது. மறக்காம எல்லாருமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த படத்துக்குள்ள எப்படி சார் ரைட்டர் சார் எப்படி உள்ள வந்தீங்க?
ஆக்சுவலாக வந்து நான் நெடுமின்னு ஒரு படத்தோட இயக்குனர் நான். அதில் ராஜேஷ் வந்து பார்த்தீங்கன்னா லீட் ரோல், அவர் தான் வந்து அதில் லீடாக கேரக்டராக பண்ணியிருந்தார். அதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேருமே பழக்கம். அவர் இப்போ படம் பண்ணும்போது என்ன லிரிக் ரைட்டராக கூப்பிட்டு இருந்தாரு. ஸோ அவர் கூட இப்போ நான் சேர்ந்து பயணிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு பாட்டு தான் எழுதிருக்கீங்க அந்த படத்துல?
நான் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்.
அது நாளைக்கு ரிலீஸ்.
நாளைக்கு ரிலீஸ்
6 மணிக்கு ரிலீஸ் ஆகுது.
அதை ஒரு ரெண்டு வரி பாடி காமிங்களேன்.
6 மணிக்கு நாளைக்கு. ஐயோ, பாட தெரியாதே.
இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த நேயர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.
நன்றி.